ரொம்ப நன்றிங்க. பரவாயில்ல, சொன்னோன்னே கேட்ச் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா? இதுதான் நம்மளாம் ஒன்றுக்குள்ள ஒன்று ஆகிட்டோம். ரைட், ஓகே. இப்போ நெக்ஸ்ட் நம்மளுடைய ஈகிள் அண்ட் கோவின் நான்காம் பாகம். ரெண்டாவது பாகங்க. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, இப்போ ஃபோர்த்தில் நிற்கிது. அடுத்தது ஃபிஃப்த்து ஆரம்பிக்க போகுது. ஓகே, இப்போ நான்காம் பாகம் இரண்டாவது மாத குழுக்கள். எத்தனாவது மாதங்க? ரெண்டாவது மாதம். முதல் மாதம் பரிசு வந்து 5 நபர்களுக்கு 1 கிராம் கோல்டு கிராம் காயின் யாருக்கு விழுந்ததோ அவங்களுக்கு தான் வழங்கப்பட்டது. இப்போ இரண்டாவது மாதம் என்னதுங்க? கட்டில். கட்டில் இல்லாதவங்களுக்கு விழுந்துச்சுன்னா கட்டில் கிடச்சி பஞ்சு மெத்தையை போட்டு அப்படி படுத்தா எப்படி இருக்கும்? அப்பா ஈகிள் அண்ட் கோல கிடைச்சுன்னு ஒவ்வொரு நாளும் நினச்சி பார்ப்பாங்க. ஓகே, அந்த அதிர்ஷ்டசாலியை பார்க்கறதுக்காக உங்களுடைய எதிர்பார்ப்பு ஒன்று எங்களுக்கு என்ன இருக்குது? வேற எதுவும் கேட்க மாட்டேன், காசு தான் கேட்பாங்க. கேட்டாலும் கொடுக்க மாட்டீங்க. ஓகே, அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்வு செய்வதற்காக எத்தனை பேரை தேர்வு பண்ண போகிறோம்? 5 நபர்களை தேர்வு செய்ய போகிறோம். நீங்களா வந்தீங்கன்னா எனக்கு சிரமம் இல்லை, விருப்பம் உள்ளவங்க வாங்க. முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்வு செய்வதற்காக welcome in the stage. யார் வேணாலும் வரலாம், உங்கள் சாய்ஸ், உங்கள் சாய்ஸ்.
சார் புது கஸ்டமர் வாங்க, புது கஸ்டமர் யாராவது வாங்க. நான்காம் பாகத்தின் இரண்டாவது மாத குழுக்களை பார்க்குறீங்க. ஸோ 5 நபருக்கு இந்த மாதம் பிரைஸ் கொடுக்கதா இருக்கு.
மேடத்துக்கு ஒரு நல்ல பாராட்டு கொடுத்துருங்க.
அதில் ஃபர்ஸ்ட் நபரை தேர்ந்தெடுக்க போகிறோம். எடுங்க, நல்லா குலுக்கி எடுங்க மேடம், நல்லா குலுக்கி. போன டைம் உங்கள் டீம் விழுந்துச்சு, அதே மாதிரி உங்கள் டீமுக்கு எடுத்துருங்க. ஓகே, ஸ்டார்ட் கொடுங்க.
பார்த்துடலாமா? பார்க்கலாம்னா என்ன பண்ணலாம்?
நான்காம் பாகத்தின் இரண்டாவது மாத குழுக்கள்
நான்காம் பாகத்தின் இரண்டாவது மாத குழுக்களில் முதல் அதிர்ஷ்டசாலி ரெண்டாவது மாசத்துல 79 28 78
டைப் பண்ணீங்க.
79.
இஜி இல்லம்மா 79 28 78.
79 28 78 இல்லைன்னா 792 878.
Dealer name Kalidas, customer name Pavendhan, Karaiya Viduthi, Thanjavur district. பணம் கட்டியிருக்காங்க சார்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
நல்ல ஒரு பாராட்டு
நோட் பண்ணுங்க.
டீலருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த அதிர்ஷ்டசாலிக்கும் ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you madam, ரொம்ப சந்தோஷம். உங்களோட வெற்றி பயணம் தொடரட்டும்.
வாங்கம்மா வாமா. அந்த பாப்பா இருக்கு பாரு, பாண்டிச்சேரியிலிருந்து பாப்பா வந்துருக்காங்க, welcome பண்ணுங்க.
இரண்டாவது
பாண்டிச்சேரி.
லட்சிதாவுக்கு நல்ல ஒரு பாராட்டு நச்சுன்னு கொடுங்க பார்ப்போம். என்னங்க பாப்பாவை கை தட்ட சொன்னா என்ன அடை தட்டுற மாதிரி தட்டுறீங்க? இந்த ரெண்டாவது அதிர்ஷ்டசாலி எடுக்கிறதுக்கு தேர்வு பண்றதுக்காக மேடம் வந்திருக்காங்க. ப்ளீஸ் நல்லா குலுக்குங்க, நல்லா எடுங்க, உங்களுடைய விருப்பப்படி குலுக்குங்க.
நான்காம் பாகத்தின் இரண்டாவது மாத குழுக்கள்ல இரண்டாவது வெற்றியாளர் எடுத்திருக்காங்க.
பார்த்துடலாமா? பார்த்துடலாங்களா?
இன்னும் வேலை இருக்கா? 561 193.
561 193. ரெண்டு மூணு போட்டுங்க சார். அப்படி போட போடுங்க. பார்த்து பார்த்து பார்த்து. ஆ, அப்படி உட்காருங்க, அப்படி உட்காருங்க.
கஸ்டமர் பேர் இசைப்பிரியன், டீலர் சரண்யா, சங்கன் விடுதி, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட். பணம் கட்டியிருக்காங்க.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
அந்த டீலருக்கும்
ஆ, வா வா வா, அப்படி வந்து போடு.
இந்த அதிர்ஷ்டசாலிக்கும் நல்ல ஒரு உற்சாகமான ஒரு பாராட்டை கொடுத்தரலாம். அடுத்தபடியாக
நான்காம் பாகத்தின் இரண்டாம் மாத குழுக்கள்ல மூன்றாம் வெற்றியை தேர்ந்தெடுக்க போறோம் சார். புது கஸ்டமர் யாரும் வாங்க மேடம், நீங்க வாங்க.
அத்தை வாங்க. அத்தை அத்தை கூட
வாங்க.
வாங்க வாங்க
வாங்க. அத்தை வாங்க.
இல்லை, வாங்க, அப்படியே கிளம்பி வாங்க.
சார் இந்த வராப்ல
வாங்க, யாரும் ஒருத்தர் அடுத்த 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 போடுங்க.
எங்க அத்தை பயங்கரமான கொஸ்டின் சார்.
ஓகே, அடுத்த போடுங்க.
சீட்டு உள்ள இருக்கா என்னன்னு கேட்டாங்க.
அப்படியா?
அப்படியே வந்து உங்க சீட்டை பார்த்து எடுக்க எடுங்க எடுங்க.
தேடி பிடிச்சி எடுத்துருங்க ஸ்கேன் பண்ணி. ஓகே, நான்காம் பாகத்தின் இரண்டாவது மாத குழுக்கள்ல சார் மூன்றாவது வெற்றி தேர்ந்தெடுக்க போறோம். அந்த மூன்றாவது வெற்றியாளர்
மேலே இருக்கா உங்க பேரு?
மேலேயே இருக்கா.
பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம் சார்,
பார்த்துடலாமா?
பார்த்துடலாம் பார்த்துடலாம்.
இங்க குழுக்கள் நடக்கிறது எப்படிங்க தெரியும்? நீங்க எல்லாம் கை தட்டினாதான் ஓ இவ்வளவுக்கு மக்கள் இருக்கிறாங்கன்னு தெரியுமா இல்லையா? எல்லாமே ஒரு நல்ல ஒரு விஷயம், ஒருத்தருக்கு நல்லது நடக்கணும். யாருக்கோ ஒருத்தருக்கு நம்மளால நல்லது நடக்கணும், எல்லாமே நல்லதா செய்யணும்னா மத்தவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கும் நல்லது நடக்கும். ரைட்டுங்களா? இன்னைக்கு நீங்க நான்லாம் பின்னாடி உட்காந்து நிறைய நேரம் கை தட்டுறதுக்கு உங்களை மாதிரி கூச்சப்பட்ட நபர் தான்.
வாங்க வாங்க.
ஃபர்ஸ்ட் தட்டும் போது கஷ்டமா தான் இருந்தது, இவருக்கெல்லாம் கூச்ச தட்டுவாங்க. ஆனா இன்னைக்கு அன்னைக்கு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தட்ட ஆரம்பிச்சேன். இன்னைக்கு என்னை பார்த்து லட்சக்கணக்கான பேர் தட்டுற அளவுக்கு வளர்ந்துருக்கும். எந்த ஸ்டேஜ்ல நின்னாலும் எங்க நின்னாலும் அங்க பேசுறத பார்த்து தானா தட்டுற அளவுக்கு வளர்ந்து நிக்கிறோம்.
ஒரு சீட்டு ஃபோட்டோ போட்டாச்சோ
அது நாளைக்கு உங்களுக்கு மாறும். ஓகே, அந்த அதிர்ஷ்டசாலியை பார்த்துடலாம். மூன்றாவது நபரை 170 951.
சார்? சீட் அப்படியே காப்பி சார். என்ன போட்டோ போட்டாச்சு?
951.
சார் கன்ஃபார்ம்னா எடுத்துருங்க.
ஆ
கன்ஃபார்ம்னா போட்டோ எடுத்துருங்க.
இல்லை இல்லை, அதை எடுக்க எடுத்துக்கோ. அது பொறுப்பில் போகும்போது அதை கன்ஃபார்ம் அதை போட்டுக்கலாம். அதனால ஒன்று
170 951.
170 சார்.
முன்னாடி ஃபோட்டோ எடுக்க மாட்டாச்சோ? ஃபர்ஸ்ட்டில் ஆறு ஃபஸ்ட்டில் ஃபோட்டோ எடுத்தாங்களா?
இல்லை
ஆஹா, ஆ
Vishnu, Ammapettai, Thanjavur district, dealer Vadivel sir. பணம் கட்டியிருக்காங்க.
சூப்பரா. ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள்.
ஃபோன் பண்ணாப்புல.
டீலரும் அவரே, கம்பெனி ஓனரும் ஓகே.
ஒரு பேர் மாத்தி வந்துருச்சு. எங்க அத்தை விஸ்வா பேர்ல அவங்க பேர்ல ஐடி போட்டிருக்காங்க.
உங்க வேலை சிறப்பாக முடிந்துள்ளது. நன்றிகள் பல.
Okay madam. Okay, அடுத்த சார் வாங்க சார், வாங்க.
வாங்க
அடுத்தது
நான்காம் பாகத்தின் இரண்டாம் பாக குழுக்களில் நாலாவது நபர்.
நான்காவது நபர்களை,
இரண்டாம் பாகத்தின் சாரி நான்காம் பாகத்தின் ஓகே இரண்டாவது மாத குழுக்களில் ஸோ நான்காவது வெற்றியாளர்.
நான்காம் நபரை, நான்காவது அதிர்ஷ்டசாலி. 3 பேர் கம்ப்ளீட்டா முடிச்சாச்சு. இப்போ நான்காம் நபரை பார்க்கணும். பார்க்கணும்னா என்ன பண்ணலாம்? ஆண்டவா என் கடை இருக்கக்கூடாது, என் டீலர் கொடுத்துடக்கூடாது, என் கஸ்டமர் கொடுத்துடக்கூடாது அப்படிதான் நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்த்துருவோம். 135 553 53.
சார், போட்டோ
போட்டோ எடுங்க. வரோம்.
சாந்தி மாரியம்மன் கோவில், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட், டீலர் எபிலின் பணம் கட்டியிருக்காங்க.
காமிங்க. Right, okay.
வாழ்த்துக்கள். எபிலிக்கு நல்ல ஒரு வாழ்த்துக்கள் கொடுங்க. நல்ல ஒரு
எபிலின், எபிலின் டீலர் பேரு எபிலின்.
எபிலின், எபிலின் டீலர் பேரு, கஸ்டமர் பேரு சாந்தி மேடத்துக்கு நல்ல ஒரு பாராட்ட கொடுங்க.
சாந்தி.
அப்படியே வீட்டில் கொட்டி இது
கட்டில்
Steel kettle, steel kettle.
கட்டில். அவங்க வீட்டில் கட்டில் இருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. நிறைய பேர் வீட்டில் இருக்கும். இல்லாதவங்களுக்கு அது பெரிய விஷயமா இருக்கும். இருக்கிறவங்களுக்கு இதுல படுக்கும் போதெல்லாம் ஈக்குவல் ஞாபகம் வரும். வரீங்களா வராதுங்களா? ஓகே, thank you.
நாலு எடுத்தாச்சா?
நல்ல ஒரு வாழ்த்துக்கள்.
நாலு, அடுத்து அஞ்சு.
அடுத்தது நான்காம் பாகத்தின் இரண்டாவது மாத குழுக்களில் ஐந்தாவது நபர்களை தேர்வு
அஞ்சு, அஞ்சாவது சீட்
வாங்க கவி, நீங்க போங்க.
செய்ய போறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்வு செய்வதற்கு நல்ல ஒரு பாராட்டு கொடுத்துருங்க.
பட்டுக்கோட்டையிலேருந்து கவி சார் வரார். ஓகே ஓகே.
நிறைய பேருக்கு என்னன்னா கை தட்டினாலே கை வலிக்குது, ரொம்ப ரொம்ப டயர்டா இருக்கு.
ஆ பாருங்க,
பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாம் சார்.
பார்த்துடலாமா? பார்த்துடலாம். 356 இல்லை 180.
நான்காம் பாகத்தின் இரண்டாவது
356 081.
காட்டுங்க.
நான்காம் பாகத்தின் இரண்டாவது மாத குழுக்கள்ல ஐந்தாவது நபர்.
விஷ்ணு சூரக்கோட்டை, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட், டீலர் காளிதாஸ் பணம் கட்டியிருக்காங்க சார்.
நம்பர் கரெக்டாக தான்.
தெரியும் தெரியும் தெரியும்.
Thank you.
Okay, வெற்றிகரமாக இந்த நாலாவது பாகம் முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்த ஒரு 10 நிமிஷம் நம்ம விரைவாக பார்த்துட்டு இருக்க அந்த 16வது மாத குழுக்கள் ஃபர்ஸ்ட் பேஜுக்கு பார்க்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் time break. Okay, thank you sir.
Okay.
எதுவுமே பார்க்க மாட்டேன். எதுவுமே பார்க்க மாட்டேன்.
இல்லை ஒரு 10 நிமிஷம்.
யாரு என்ன இப்போதான் 5 நிமிஷம்.
சீட்டை மாத்தணும் சார்.